நீங்களும் உங்க பையன் பேசிருக்கீங்க மலத்த கலந்தது உங்க பையன் தான் ஒத்துக்காத அடிச்சு ஒத்துக்காத நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்துருக்கு அது எந்த அளவுக்கு உண்மை நீ என்ன பேசுறீங்க எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது பையன விசாரிக்கும்போது வீடுக்காரன் பணம் தர்புறுத்தல சிறுச்சியில கொண்டு போயிட்டு படுத்துட்டு அவருக்கு வீடு தரம் பணம் தாரு வேலை வாங்கிட்டே எவ்வளவு துன்புறுத்தல அரசா எப்படி எதா இருந்தாலும் அது மாதிரி நைட்டு நைட்டு பதினோரு மணி முடிய பண்ணாங்க காலையில போனக்குள்ளாலும் என்னப்பா என்ன

பரிசை எழுதிட்டுருங்க எழுதிட்டு வந்து வந்து வண்டிய வண்டி அவர்கிட்ட சட்டையுமே நடந்து போய் திருச்சியில விசாரிக்கிற ஒருத்த போய் மூணு மணிக்கு போய் சேர்ந்தாசன் சேர்ந்தா அப்படி செல்லக்கூடிய எம்எல்ஏ பணம் பதஞ்சார பணம் கட்டி

அந்த போய் நம்ம கீழே பார்த்ததுக்காக அந்த தான் வந்து இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களும் நீங்களுமே அதான் குடிச்சீங்க அதான் வந்து நீங்களுமே அந்த தண்ணி தான் குடிச்சீங்க அட்மிட் ஆனது அதெல்லாம் இருக்கா உங்களுக்கு சரி அதை கொடுங்கப்பா சரிம் காட்டுதுப்பா நீங்களும் உங்க பையன் இருக்கீங்க மலத்தை கலந்தது உங்க பையன் தான் ஒத்துக்காத அடிச்சு கடல் ஒத்துக்காத நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்திருக்கு அது எந்த அளவுக்கு உண்மை நீ என்ன பேசுறீங்க எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது அது விட்டு சிறு சூளை கொண்டு போயிட்டு கூட்டுட்டு அவருக்கு வீடு தாரு ஒரு லட்சம் பணம் தாரு வேலை வாங்கி தாரு துன்புறுத்த